வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் டாக் ஆஃப் the டவுனாக இருக்கக்கூடிய முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக் அப்படின்னா, எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு, ஜூன் நாலாம் தேதி வாக்கு எண்ணிக்கை. அப்போ கேப்பு கிட்டத்தட்ட நாற்பது நாட்கள் வந்து இருக்குது, நாற்பது நாட்களுக்கு மேலே வந்து இருக்குது. எப்போதுமே திராவிட கட்சிகள் திமுக, காங்கிரஸ் இவங்கெல்லாம் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, இவிஎம் மிஷினை பாஜக வந்து ஹேக் பண்ண வந்து பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிம்பம், ஒரு லேபிளை வந்து ஒட்டுவாங்க. நம்ம தெளிவாக சொல்லிட்டோம், இவிஎம் மிஷினை ஹேக் பண்ணவே முடியாது. ரெண்டாயிரத்தி பதினேழு ஜூன் மூணாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹேக்கத்தான் மாதிரி எலெக்ஷன் கமிஷன் வந்து அறிவிச்சாங்க, முடிஞ்சா ஹேக் பண்ணி காட்டுங்க அப்படிங்கிற ஒரு சேலஞ்சு விட்டாங்க. யாருனாலையும் ஹேக் பண்ண முடியலை. இன்ஃபேக்ட் ஹேக் பண்ணவே ஒருத்தங்க கூட முன் வரல அப்படின்னு சொல்லிட்டு நான் நேற்று போட்ட வீடியோவில் நான் வந்து சொல்லியிருந்தேன். அப்பப்போ பாஜக திமுகவை வந்து கிண்டல் பண்ணுவாங்க. எப்படி தெரியுமா, இப்போ கூட ஒரு மீமை வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. தலையில ரெண்டு ஆண்டனாவோட எலக்ட்ரானிக் ஓட்டிங் மெஷின் இருக்கு பார்த்தீங்களா, அந்த ரூமை நோக்கி ஒரு சின்ன சைஸ் ரோபோ ஒன்று போய்க்கு இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு திமுக காரர் வந்து சொல்ற மாதிரியும், அதற்கு பாஜக இருக்காரு பார்த்தீங்களா அவரு அது கரப்பாம்பூச்சி முருகேசா அப்படின்னு சொல்லிட்டு பதில் சொல்ற மாதிரி நிறைய மீம்ஸை வந்து பார்க்க முடியுது. ஜூன் நாலாம் தேதி வரைக்கும் காமெடிக்கு வந்து ப பஞ்சம் இல்லை, கண்டென்ட்டுக்கு வந்து பஞ்சம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாஜக திமுகவை பற்றி இப்போ வந்து கலாய்ச்சிக்கு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா தினமலர் இருக்காங்க பார்த்தீங்களா, தினமலர் வந்து ஒரு ஆர்டிக்கிள் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, ஒரு செய்தியை வந்து வெளியிட்டிருக்காங்க. என்ன செய்தினா, மத்திய உளவுத்துறை இருக்காங்க பார்த்தீங்களா, முதல் ஃபேஸ் எலெக்ஷனு தமிழகத்தில் வந்து நடந்திருக்கு, நடந்து முடிஞ்சிருச்சு. இந்த தேர்தலுக்கு பிறகு கள நிலவரம் எப்படி வந்து இருக்கு, யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கு, குறிப்பா பாஜக வந்து வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்கக்கூடிய தொகுதிகள் என்ன, எத்தனை தொகுதிகள் அப்படின்னு மத்திய உளவுத்துறை இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க பாஜகவுடைய மேலிடத்துக்கிட்ட அந்த ரிப்போர்ட்டை வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னும், அந்த ரிப்போர்ட்டுக்கு பிறகு தமிழக பாஜக நிர்வாகிகள்கிட்ட பாஜக மேலிடம் அந்த வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்கக்கூடிய தொகுதிகள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தகவலை தமிழக பாஜக நிர்வாகிகள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க bjp மேலிடம் அப்படின்னு சொல்லிட்டு தினமலர் ஒரு ஆர்டிக்கலை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதன்படி தமிழகத்தில் பாஜகவுக்கு, பாஜக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்கக்கூடிய தொகுதிகள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு தேர்தலுக்கு பிறகு ஆய்வு செஞ்சு அந்த ரிப்போர்ட்டை கொடுத்துருக்காங்க. அந்த ரிப்போர்ட் படி பார்த்தீங்க அப்படின்னா எட்டு தொகுதிகள் நான் முன்னாடியே சொல்லிட்டேன். அந்த எட்டு தொகுதிகள் என்னென்ன அப்படின்னா கோயம்புத்தூர், கன்னியாகுமரி, திருநெல்வேலி, வேலூர், தேனி, தருமபுரி, ராமநாதபுரம், கன்னியாகுமரி, பொள்ளாச்சி. இந்த எட்டு தொகுதிகளில் பாஜகவுடைய வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்கு அப்படிங்கிற ரிப்போர்ட் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் கோயம்புத்தூரை பற்றி நம்ம சொல்லவே வேண்டாம், அண்ணாமலை போட்டிடுறாரு. நேற்று போட்ட வீடியோவில் கூட நம்ம ஸ்பெசிஃபிக்காக கோயம்புத்தூர் பற்றி பேசியிருப்போம். நல்ல ஒரு மார்ஜினில் அண்ணாமலை வெற்றி பெறுவதற்கான சான்ஸ் அதிகமாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அடுத்து பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி. கன்னியாகுமரியில் காங்கிரஸுக்கும் பாஜகவுக்கும் கடுமையான போட்டி, பொன்னாருக்கும் விஜய் வசந்துக்கும் கடுமையான போட்டி வந்து நிலவிக்கு இருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அடுத்து மூணாவது திருநெல்வேலி. திருநெல்வேலியில் நயினார் நாகேந்திரன் அவர்களா இல்லை பார்த்தீங்க அப்படின்னா காங்கிரஸுடைய வேட்பாளரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போட்டி போய்க்கு இருக்கு. நயினார் வெற்றி பெறுவதற்கான சான்சஸ் அதிகமாக இருக்கு அப்படின்னு நம்மளுடைய சேனல்லையே நம்ம அதிக பதிவு போட்டிருக்கோம். அடுத்து வேலூர், ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல வேலூர்ல ஏசி சண்முகம் அவர்கள் மிக குறைவான வாக்கு வித்தியாசத்துல தான் தோல்வி அடைஞ்சாரு. கிட்டத்தட்ட எட்டாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல தான் கதிரானந்த் வந்து ஜெயிச்சாரு. அதனால இந்த முறை வேலூர்ல ஏசி சண்முகம் வெற்றி பெறுவதற்கான சான்சஸ் அதிகமாக இருக்கு. அது வந்து அந்த லிஸ்ட்லையும் வந்திருக்கு அந்த பேர். அடுத்து தேனி, தேனி டிடிவி தினகரன் அவர்களுடைய கோட்டை அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதனால தேனியில் அவர். தருமபுரியில் பார்த்தீங்க அப்படின்னா பாமக, ஓகே, சௌமியா அன்புமணி அவர்கள் தமிழகத்திலேயே தருமபுரி தொகுதியில தான் அதிக ஓட்டிங் பர்சன்டேஜ் வந்து போல் ஆயிருக்கு. தருமபுரியில சௌமியா அன்புமணி வெற்றி பெறுவாங்க அப்படின்னு. ராமநாதபுரத்தில் ஓபிஎஸ் அவர்கள், எத்தனை ஓபிஎஸ் வந்து சுயேட்சை வேட்பாளராக அதிமுக வந்து களமிறக்கினாலும் தமிழகத்துடைய முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற ஒரு ரிப்போர்ட் கிடைச்சிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி. இந்த பொள்ளாச்சி தான் திராவிட கட்சிகளுக்கு பெரிய ஷாக்காக இருக்கும். நம்ம ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி கூட நம்ம சொல்லியிருப்போம், ரெண்டு பத்திரிகையாளர்கள் பேசின ஒரு ஆடியோ வந்து லீக் ஆயிருக்கு. அந்த ஆடியோவில் அந்த பத்திரிகையாளர்கள் என்ன பேசுறாங்க அப்படின்னா, பொள்ளாச்சியில் எடுக்கப்பட்ட சர்வேல திராவிட கட்சிகளுக்கு ஈக்குவலாக பாஜக வந்து ஸ்கோர் பண்ணுது அப்படின்னு ஜேர்னலிஸ்ட் வந்து பேசியிருப்பாங்க. அந்த ஆடியோ கூட லீக் ஆனிச்சு. வசந்தராஜன் டஃப்பான ஃபைட்டை வந்து திராவிட கட்சிகளுக்கு எதிராக வந்து கொடுத்திருக்காரு. அதனால பொள்ளாச்சியெல்லாம் ஜெயிச்சிட்டாங்க பாஜக அப்படின்னா திராவிட கட்சிகள் உச்சக்கட்ட ஒரு ஷாக்கில் வந்து உறைஞ்சிருவாங்க. பார்க்கலாம், பொள்ளாச்சியும் அந்த லிஸ்ட்ல வந்து இடம்பெற்றிருக்கு. இதுல எல்லாரும் எதிர்பார்த்த முக்கியமான ரெண்டு தொகுதிகள் வந்து மிஸ்ஸிங்கு. ஒன்று தென் சென்னை, இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா நீலகிரி. தென் சென்னையில் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் போட்டியிடுறாங்க, நீலகிரியில் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் அவர்கள் போட்டியிடுறாரு. ஆனால் இந்த தொகுதிகளுடைய பேர் அந்த லிஸ்ட்ல வரல அப்படிங்கிற மாதிரியான அந்த தகவலை தான் தினமலர் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. தினமலர் சொல்ற மாதிரி நடந்துருச்சு அப்படின்னா, எட்டு தொகுதிகளை பாஜக கூட்டணி ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா, மத்திய உளவுத்துறையுடைய அந்த ஆய்வு ரிப்போர்ட்டு கரெக்டாக நடந்துருச்சு அப்படின்னா ஜூன் நாலாம் தேதி ரிசல்ட் அன்னைக்கு திராவிட கட்சிகள் என்னெல்லாம் சொல்லி புலம்ப போறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு சோசியல் மீடியாவில் நிறைய கேள்விகள் வந்து பார்க்க முடியுது. உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.